மூத்தோருக்கான முதல் வணக்கம் விழிப்புணர்வு பாடல். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். உயிர் கொடுத்து உரு கொடுத்து பெத்தாங்களே, உணவு கொடுத்து உழைப்பை கொடுத்து வலித்தாங்களே. உயிர் கொடுத்து உரு கொடுத்து பெத்தாங்களே, உணவு கொடுத்து உழைப்பை கொடுத்து வளர்த்தாங்களே. உயர்வடைய படிக்க வச்சு ஒசத்தினாங்களே, மனமகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திடவே. உயர்வடைய படிக்க வச்சு ஒசத்தினாங்களே, மனமகிழ்ந்து மகிழ்ச்சியாக வாழ்ந்திடவே. மனமுடிக்கும் கடமையத்தான் செஞ்சாங்களே, மனமுடிக்கும் கடமையத்தான் செஞ்சாங்களே. மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். அன்பாக நாலு வார்த்தை நாளும் பேசணும், அறிவுரைகள் சொல்லும் போது நாமும் கேட்கணும். அன்பாக நாலு வார்த்தை நாளும் பேசணும், அறிவுரைகள் சொல்லும் போது நாமும் கேட்கணும். முதியோரை சாமி போல நாமும் பார்க்கணும், முதியோரை சாமி போல நாமும் பார்க்கணும். நலம் பலவும் பெற்றிடவே பணிந்து நடக்கணும், நலம் பலவும் பெற்றிடவே பணிந்து நடக்கணும். முதியோரை போற்றி போற்றி பாதுகாக்கணும், முதியோரை போற்றி போற்றி பாதுகாக்கணும். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, குடும்பம் சமுதாயம் வளங்காணவே, ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். ஓய்வின்றி உழைத்தவரை நாம் வணங்குவோம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கு என்றுமே முதல் வணக்கம், மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம். மூத்தோருக்கான உரிமைகளை நாம் மதிப்போம், நாம் மதிப்போம். மூத்தோருக்கான முதல் வணக்கம் என்னும் நிகழ்ச்சி திங்கள் பிற்பகல் இரண்டு மணிக்கும், இந்நிகழ்ச்சியின் மறு ஒளிபரப்பு வெள்ளிக்கிழமை மாலை ஆறு முப்பது மணிக்கும் ஒளிபரப்பாகிறது.